கொடைக்கானல் நகர்ப்பகுதி மற்றும் ஒன்றிய பகுதிகளில் கூட்டம் கூட்டமாக மீண்டும் உலா வரும் காட்டு மாடுகள் கண்டுகொள்ளாத வனத்துறை. திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ளது கொடைக்கானல். தினம்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் கொடைக்கானலில் உள்ள சுற்றுலா தலங்களை காண்பதற்காக தமிழகம் மட்டுமல்லாமல் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் பல்வேறு நாடுகளில் இருந்தும் வருகின்றனர். கொடைக்கானல் வனப்பகுதிகளில் யானை, காட்டு மாடு, காட்டுப்பன்றி, மான், முயல், சிறுத்தை, கேளையாடு, குரங்கு உள்ளிட்ட வனவிலங்குகள் அதிக அளவில் உள்ளன. இந்நிலையில் நகர்ப்பகுதி மற்றும் ஒன்றிய பகுதிகளில் பொதுமக்கள் அதிகமுள்ள குடியிருப்பு பகுதிகளிலும் யானைகள், காட்டு மாடுகள் வந்து பொதுமக்களையும் சுற்றுலா பயணிகளையும் தாக்குவது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. கடந்த வாரம் சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வரும் காக்கர்வார்க் பகுதியில் காட்டு மாடு ஒன்று சாலையோரத்தில் இருந்து வேலி கம்பியை தாண்டும் பொழுது கம்பி கிழித்து உயிரிழந்தது. வனத்துறையினர் உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாகவும் காட்டு மாடுகள் நகர்ப்பகுதிக்கு வருவதை தடுப்பதற்கு தனிக்குழு அமைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறியிருந்தனர். இந்நிலையில் ஏற்கனவே இறந்த அதே பகுதியில் காட்டு மாடுகள் கூட்டம் கூட்டமாக வந்தும் சாலையோரத்தில் சென்று கொண்டிருந்த வாகனங்களை வழிமறித்தும் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். மேலும் வனத்துறையினர் பொதுமக்கள் பாதிப்படைந்தாலும் வனவிலங்குகள் பாதிப்படைந்தாலும் எதையும் கண்டுகொள்ளாமல் இருப்பது ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.